பெற்ற தகப்பன் கிட்டத்தானே இருக்கிறான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும் அன்பு பணியை செய்ய போயிருக்கான் தாயின் போயிருக்கிறாரம் செல்வ என் குழந்தையின் வாழ்வுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டா கூட்டம் எதற்கும் துணிந்தவர்கள் ஆத்திரப்படாதே மனைவியை வேண்டாம் என்று தள்ளி வைத்தவர் தானம்மா மகனை மார்போடு வாரி அணைத்திருக்கிறார் மார்தட்டி என் மாதாவுக்கு துரோகம் இழித்து விட்டீர்களே என்று நியாயம் கட்க தெரியாவிட்டால் கள்ளம் கபடில்லாத அந்த பிஞ்சு முகம் கொடியவர்களையும் மாற்றிவிடும் என் வார்த்தை என்ன வெற்றி உன்மகனுக்கு தானம்மா அழட்டும் அம்மா அழட்டும் அந்த தானம்மா கலங்காத கல்மலத்தையும் கரைக்கப் போகிறது பாடு <laughs> பயப்படும் <laughs> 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 <laughs>

இதான் ஆயாவா ஆமா உன் பேரு என்னம்மா பேரு ஆயா ஆயா சரி உன் பேரை கேக்குறேன் என் பேரு ஆயா ஆயாதாங்க ஆமாங்க பேரு ஆயாதானா ரொம்ப நல்லா இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி நீ எங்கம்மா வேலை பார்த்த அதாங்க இரும்பு கடை ஏகாம்பரம் முதலியாரு வட்டி கடை வகுத்த அதிகாரு கறிக்கடை காதல் நான் ஒன்னு கேட்கலடா அத கேக்குறேன் அம்மா ஒரு சர்வீஸ பத்தி நீ சொல்லு

உனக்கு இந்த வீடு லாய்க்க போடாது நீ வேற எங்காவது இடம் பாத்துக்க என்னடி உளற என்ன இந்த மாதிரி அது தாண்டி நமக்கு வேணும் அவ தொட்டது தொலையும் இந்தமா வேலைக்கு நிச்சயம் பண்ணிருக்கு எவ்வளவு சம்பளம் வேணுமோ வாங்கிக்க போய் வேலையை பாரு வேலை காயம் டேய் நீ போடா நீ ஓலைய பாரு டே பொன்னதான போடா உத்தரவு போ என்ன ஏன் நினைக்கிற ஆட இல்ல சும்மா ஓ அய்யா வேலைக்கு

அனுதாபம் காலிங்ஸ் கொண்டா மாட்டு கூட்டம் கேட்பா எப்படி கரெக்டா

யார் குடும்பம் அழிந்தாலும் சரி கையில் பணம் இருக்கும் வரை அன்பு காட்டி ஆசி வார்த்தை காட்டி பணம் பறிக்கும் மகத்தான கலையை கற்ற நீ யார் நியாயத்தை பத்தி பேசுகிறாய் உன் தங்கி மேலுள்ள பாச உணர்ச்சி என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று பேசாதே என்னை மாற்றாளாக நினைக்காமல் என்னை உன் தங்கையாக நினைத்துக் கொண்டு நியாயத்தை உன்னை பெற்ற மண்ணும் உன்னை ஈன்ற பெண்ணிலமும் உன் பேச்சை கேட்டு தலை தலைபுனியத்தானம் ஆசையும் காதலித்தேன் என்று அவரோடு வாழ்கிறேன் என்று எங்கேயோ பேச வேண்டிய பேச்சம் மஞ்சளும் மாங்கல்யமும் சிந்துத்துப்பா உன் வழிதான் சரி என்றால் நம் பண்பு நிலைக்குமா நாடு உருப்படுமா என்னதான் சீரும் சிறப்புடனும் நீ வாழ்ந்தாலும் நீதானவர் மனைவி என்று ஊரார் மத்தியில் உரிமையோடு சொல்லிக் கொள்ள முடியுமா இல்லை உனக்கு பிறக்கும் சந்ததியாவது உன் செயல் கண்டு மகிழ்ச்சி அடையுமா குடிசையில் வாழ்ந்தாலும் குலமகனாக வாழ்வதானம்மா பெண்ணுக்கு பெருமை பிறருக்காகவே வாழ்ந்து சீரழிந்த குடும்பம் அம்மா எங்கள் குடும்பம் இரண்டு தங்கைகளோடு பிறந்தேன் என் இளைய தங்கை கமலத்தை இவ்வூர் வளையல் கடையில் சின்னஞ்சிறு வயதிலேயே உயிரோடு பறி கொடுத்தேன் இன்று எங்கள் வம்சம் எஞ்சி எஞ்சியிருப்பது மீனாட்சி உறுத்திதான் அவள் வாழ்வுபட்டு போகாமல் பூத்து தலைறு பசுமை நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் அம்மா என் சுகுதுக்கங்களை எல்லாம் கூட மறந்து என் தங்கையை சுற்றி நிழலாக உயிராக உறவென்று சொல்ல முடியாமல் ஒட்டிக்கொண்டிருக்கிறேன் நீ யாராக இருந்தாலும் சரி நீயும் ஒரு பெண் உன் ஆட்டில் எங்கேயாவது பெண்மை கலந்திருக்கும் என்ற நம்பிக்கை உன்னை காட்கிறேன் என் தங்கையை வாழவிடும் சகோதரி என் தங்கையை வாழவிடமா என் தங்கையை வாழவிடு நான் வாழ வைக்கிறேன் நான் வாழ வைக்கிறேன் இது சத்தியம் பெரிய இது சத்தியம்